vijayakanth sir பொறுத்த வரைக்கும் எங்கள் வீட்டில் ஒருத்தர் நாங்கள் இழந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது.
ஆனால் அவருடைய புரிதலுக்காக உலகளவில் புரிந்த இந்த மாடல் சுந்தரராஜ் அவர்கள்.
ஏன்னா நாங்கள் எப்போவுமே ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போதும் சரி, கொஞ்ச நாளைக்கு அவர் வீட்டில் எதிரில் ஒரு வீட்டில் இருந்திருக்கேன், சாலிகிராமத்தில், அங்கே இருக்கும்போதும் சரி, ஒரு பாதுகாப்பான ஃபீலிங் இருக்கும்.
இந்த சொல்லுன்ற ஒரே காரணம் என்னன்னா, இந்த பகுதி செல்கிறவங்க பெருமையை சொல்ற அளவுக்கு வச்சுக்காம அவர் செய்த நல்ல காரியம் எல்லாமே அவர் என்ன தஞ்சாவூர் செய்தியிலிருந்து ஒரு பெரிய ஹீரோவானதுக்கப்புறம் அங்கே பார்த்தா அவர் சினிமாவுக்காக வாய்ப்பு தேடும் போது அந்த ரோஹிணி வாழ்ந்த தேட ஆரம்பிச்சு வந்து அவர் கொடுத்த ரொம்ப குறைவான வசதிகளோட ஒரு பெரிய சேவை இருந்தது.
நமக்கு நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தால் கேட்குறதுக்கும் பார்த்துக்கிறதுக்கும் தைரியம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒருத்தர் இருக்காரு அப்படிதான் ஃபீலிங் vijayakanth sir எப்பவுமே கொடுப்பாரு.
அதுல வந்து நம்ம ஒரு உணவு பரிமாறிட்டு சாப்பிடக்கூடிய ஒரு இது ஒரு நடுத்தர வாழ்க்கையை 4 மணிக்கு
அவர் இன்னைக்கு நம்ம மத்தியில் இல்லை அப்படின்னு நான் நினைக்க மாட்டேன். ஏன்னா எல்லார் மனசுல அவர் என்னைக்குமே இருப்பாரு.
4 மணிக்கு நீங்கள் சாப்பிட்டு 6 மணிக்கு நான் சாப்பிட்டு வந்தார்.
எப்பவுமே
அவர் வந்து அந்த வார்த்தையோட கிளாப் அடிக்க ஆரம்பிச்ச விஷயம் அது வந்து வாழ்நாள் கூட நம்ம மறக்க முடியாது.
ஒருத்தர் இருக்கும்போது அவருடைய அருமை நமக்கு புரியாது, போனதுக்கு அப்புறம் தான் அருமை தெரியும். இன்னைக்கு இந்த கூட்டம் இங்க பார்க்கும்போது நான் தான் சொல்லுவேன், இந்த கூட்டம் வந்து
இந்த மாதிரி எல்லாருடைய வாழ்க்கையிலும் அவர் எங்கேயோ ஒரு இடத்துல அவர் இருந்துகிட்டே தான் இருக்காரு.
ஒரு மாபெரும் நடிகனுக்கோ இல்லை ஒரு அரசியல் தலைவருக்கு இல்லாம ஒரு நல்ல மனிதர் அப்படிதான்.
நான் அவருடைய பிள்ளையா இருந்து கூட நான் சொல்றேன், போன வருஷம் மனைவியும் சொல்லி ஒரு தாயா மாறி ஒரு vijayakanth சாருக்கு ஒரு தாயாவே இல்லை அப்படின்னா உண்மையிலே அது சாரதா டைம்ல இந்த ஷோவை நீங்க இவ்வளவு லேட்டாக உங்களுக்கு இந்த ஷோவை நீங்க கண்டிப்பா விட்டுருக்கோம்.
நீங்க இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, வெளியில யார்கிட்ட கேட்டாலும் ஒரு உண்மையிலே ஒரு நல்ல மனிதர், ஒரு தங்கமான மனுஷன் அப்படி யாராவது கேட்டாக்கா கேப்டன் தான் சொல்லுவோம். இந்த கூட்டம் வந்த அந்த கேப்டனுக்கு, அந்த ஒரு தங்கமான மனுஷனுக்கு தான் இந்த கூட்டம் வந்திருக்கு.
ஷோவை நான் கண்டிப்பா சொல்றேன். ஆடியன்ஸ்
இங்க விடுற ஒவ்வொரு கண்ணீரும் வந்து முழு மனசுல இருந்து விடுற கண்ணீர். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அது சினிமா இண்டஸ்ட்ரி இருக்கட்டும், இல்லை வெளியில பொதுமக்கள் இருக்கட்டும், அதை இறங்கி அவங்களுக்கு பிரச்சனையை தன்னுடைய பிரச்சனையாக்கி அந்த பிரச்சனையை தீர்க்க வைக்கிற வரைக்கும் நிம்மதியா இருக்க மாட்டார்.
அவர் செய்த அந்த நன்றியை அந்த நன்றி பலன் புரட்சி கலைஞர்
ரொம்ப பர்சனல் லாஸாக இருக்கு எனக்கு இது.
ஆரூர் அண்ணன் கேப்டன்
நான் சினிமா மட்டும் இல்லை, அவர் நடிகர் சங்கத்துடைய தலைவர் இருக்கும்போது அவர் கூட நான் வேலை பார்த்துருக்கேன்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவனர், தமிழ்நாட்டினுடைய அரசியலை ஏற்படுத்திய மாபெரும் தலைவர், சிறைக்குள் ஏழை எளிய உழைக்கும் மக்களுக்கு
ஒரு எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பராக இருக்கும்போது அவர் எப்படி ஒரு சின்ன ஈகோ கூட இருக்காது. அந்த ஈகோ இல்லாமல் இறங்கி வேலை முடியணும், அவ்வளோதான் அப்படிதான் அவர் இருப்பார். அவர்கிட்ட பல விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன், தைரியம் கற்றுக்கிட்டேன், உண்மை பேசுறதை கற்றுக்கிட்டேன், நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட வந்து நான் கற்றுக்கிட்டேன்.
அடிப்படையான
அவர் என்றைக்குமே எங்கள் மனசுல இருப்பார்.